அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். கடந்த சில மேடைகளில், கடந்த சில ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த செய்தியாளர்களை வந்து ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் போது இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் Seeman வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை பற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா சரமாரியாக வந்து பார்த்திங்கன்னா தாக்கி பேசுகிறாரு. அதாவது நான் அவருடைய இதெல்லாம் வந்து பேட்டிலாம் நிறைய பார்த்துருக்கேன், அவருடைய ஸ்பீச்செல்லாம் நிறைய கேட்டிருக்கேன். நிறைய இடத்துல ஒரு விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி ஆதரிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஆமாம் அவர் வந்தால் ரொம்ப நல்லது, நான் இந்த பக்கம் இவங்களை எதிர்த்து போராடும் போது இன்னொருத்தவர் கூட வந்து எனக்கு பக்கத்தில் என் கூட வந்து போராடும் போது எனக்கு என்ன மாதிரி போராடும் போது எனக்கு ரொம்ப அது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. நிறைய செய்தியாளர்களை பார்த்து அதெல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்து அவருடைய முதல் மாநாடு நடந்ததுலேருந்து சரமாரியாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எகெயின்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த ரோட் ஷோ பண்ணதுக்கப்புறம், இல்லை திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா போய் அவர் மக்களை சந்திச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சரமாரியாக வந்து பேச ஆரம்பிக்கிறார். அதுக்கான ரீசன் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு மேடையில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து 15 வருஷமாக ஆச்சு, 15 வருஷமாக என்னுடைய இளைஞர் படைகளை, என்னுடைய மக்களை வந்து பார்த்திங்கன்னா செதுக்கி வச்சு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 8% ஓட் பேங்க் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் அதிமுக, இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியார், இவங்கெல்லாம் நான் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கும்போது புதுசாக ஒருத்தவங்க ஓகே விஜய் அவர் சொல்கிறார், மீன் பண்ணுறாரு, ஒரு திரை கவர்ச்சியை காமிச்சு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாமே திரை கவர்ச்சியை காமிச்சு அது எல்லாத்தையும் வந்து திருப்பி வந்து எல்லாமே ஒன்று தான், திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று தான் அப்படின்னு வந்து வைக்கும் போது எனக்கு கோபம் தான் வரும். அதனால தான் நான் வந்து அவரை வந்து ரொம்ப தாக்கி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னுடைய ஸ்டாண்ட் நான் சொல்கிறேன் என்னென்னா, கட்சி ஆரம்பித்தது எதுக்கு? ஓகே, எல்லாத்துக்குமே தெரியும். கட்சி ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பித்தது தமிழ் தேசியத்தை வந்து எடுத்து அதை முன்னிறுத்தி வச்சு தான் அவருடைய கொள்கைகள் எல்லாமே வந்து இருக்குது. நிறைய கொள்கைகள் வந்து பண்ணியிருக்காரு. பட் ஆனால் எதுக்கு ஆரம்பித்தார்? இந்த திமுகவையும் அதிமுகவையும் ஒழிச்சிட்டு வெளியில் வரணும் அப்படின்னு தான் பண்ணார். பட் இன்றைக்கி யாரை தாக்கி ரொம்ப பேசுகிறாரு அப்படின்னு வந்து பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தை விஜயை பற்றி தான் ரொம்ப ரொம்ப தாக்கி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரும் அதர் கட்சியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டும் ஒன்றா கிடையாது. ஏன்னா இவங்க கட்சி ஆரம்பித்து இன்னும் 1.5 வருஷம் தான் ஆகுது. பட் திமுக கிட்டத்தட்ட திமுகவும் அதிமுகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா Tamilnadu டை மாறி மாறி வந்து ஆட்சி செஞ்சது இவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ இதில் யார் ரொம்ப எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இன்னொன்று ஆட்சியில் இருக்கிற திமுகவை பற்றி தான் அவங்க ரொம்ப அதிகமாகவே பேசணும். அதை தவிர்த்து என்னதான் வந்து அவர் ஓட் பேங்கை வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறாரு, என்னதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இளைஞர் இவருடைய கட்சியில் இருக்கிறவங்களாம் தாவி போகிறாங்க, அதெல்லாம் தவிர்த்து அவருடைய கொள்கை வந்து கரெக்டாக இருக்குது, அவருடைய பாதை கரெக்டாக இருக்குது, அவர் அவர் கட்சி மேலே நம்பிக்கை இருக்கார் அப்படின்னா நீங்கள் அதர் கட்சியில் இருக்கிறவங்கள பற்றி ரொம்ப அதிகமாக கமெண்ட் பண்ணாதும் புது கட்சி ஆரம்பித்து இருக்கிற விஜயை பற்றி கமெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கரெக்டுங்களா? ஸோ இது இதே மாதிரி போச்சு அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஜய்க்கு இருக்கிற அந்த ஃபேன் பேஸ் ஒன்று இருக்குது, எல்லாமே ஒரு அன்பாக வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் அது இதே மாதிரி பேச பேச அது எல்லாமே அனுதாபமாக மாறி இன்னும் அதிகமான பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகும் வந்து விஜய்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும் வந்து இவர் பேசுகிறதால அவருக்கு எந்த விதத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்த போகிறதில்ல அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்பப்போ நடக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பாய்.